ஹாய், ஹலோ, வணக்கம். நெக்ஸ்ட் நம்ம வந்து நேற்று போட்ட வீடியோவோட கண்டினியூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். TNPSC Group 4ஓட எக்ஸாமுக்கு தான் தமிழ் சப்ஜெக்டில் ஒன் பை ஒன்னாக நோட்ஸ் நம்ம புக்கிலேருந்து பார்த்துட்ருக்கோம். அந்த விதத்தில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இயல் 1ல் செகண்ட் டாபிக் வந்து இப்போ பார்க்க போகிறோம். இது ஃபஸ்ட் டாப்பிக்கோட வீடியோஸ் முன்னாடி நான் வீடியோஸில் கொடுத்துருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பாலிட்டியில் ஷார்ட்ஸில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட் டாப்பிக்கோட சேர்த்து எழுது பிரித்து எழுது கொடுத்துருந்தாங்க, அதை நான் கொடுக்கல, பாருங்கள். இதெல்லாம் பேசிக் தான், இருந்தாலும் பார்த்துக்கோங்க. நிலவு கூட்டல் என்று நிலவென்று, அமுது கூட்டல் சாரி அமுதென்று அமுது கூட்டல் என்று, தமிழெங்கள் தமிழ் கூட்டல் எங்கள் தமிழெங்கள், செம்பயிர் வந்து செம்மை கூட்டல் பயிர். செகண்ட் டாபிக் பார்க்கலாம். தமிழ் கும்மி. இந்த பாட்டை வந்து எழுதினவங்க யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்தனார். இதோட சொல்லும் பொருளும் பார்க்கலாம். ஆழிப்பெருக்கு அப்படின்னா கடற்கோள், ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி, மேதினி அப்படின்னா உலகம், உள்பூட்டு அப்படின்னா உள்ளத்தின் அறியாமை. இதோட நூல்வெளி பார்க்கலாம். நூல்வெளி பெருஞ்சித்தனாரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாணிக்கம். இவருக்கு வந்து ஒரு சிறப்பு பெயர் இருக்குது, என்னன்னு பார்த்தீங்கன்னா பாவலரேறு அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு பெயரால் இவர் வந்து அழைக்கப்படுறாரு. யார்? பெருஞ்சித்தனார். அவரோட இயற்பெயர் என்ன? மாணிக்கம். இவர் வந்து கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியர் முதலான நூல்களை வந்து இயற்றியுள்ளார். இவர் இயற்றிய நூல்கள்லாம் என்னென்னு கேட்டாங்கன்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியர் போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். இவர் இயற்றிய இதழ்கள் என்னென்னு கேட்டாங்கன்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். இவர் இயற்றிய இதழ்கள் இதுதான். அடுத்தது தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பியவர் பாவலர். இவர் வந்து தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் வந்து பரப்பியிருக்காரு. இந்த பாடல் வந்து எதிலிருந்து எடுத்திருக்காங்க, இடம்பெற்றிருக்கு அப்படின்னா கனிச்சாறு எனும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்த பாடல் வந்து எந்த பாடல்? இந்த கும்மி பாட்டு, தமிழ் கும்மி வந்து பெருஞ்சித்தனாரோட பாடல் வந்து கனிச்சாறு எனும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்நூல் வந்து 8 தொகுதிகளாக வெளிவந்தது. 8 தொகுதிகளாக வெளிவந்தது. இது தமிழ் உணர்வுக்கு நிறைந்த பாடல்களை கொண்டது. இது வந்து தமிழ் உணர்வுகளை நிறைந்த பாடல்களை கொண்டது. இதோட புக் பேக் பார்க்கலாம். தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம், மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. மேதினா இப்போ என்னன்னு பார்த்தோம் சொல்லும் பொருளில் உலகம்.
பாருங்க, உலகம். இதோட சேர்த்தெழுது பிரித்தெழுது வேணும்னா புக்கிலே காட்டுறேன், பார்த்துக்குங்க. செந்தமிழ் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். பொய் அகற்றும் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொய் கூற்றல் அகற்றும். பாட்டிருக்கும், பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை எட்டு திசை. அடுத்தது எதுகை மோனை கொடுத்துருக்காங்க. எதுகைனா என்ன, மோனைனா என்ன நமக்கே தெரியும். இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஒரு பாடல் வரியை கொடுத்து அதிலிருந்த எதுகை என்ன மோனை என்னன்னு கேட்பாங்க. பாருங்க, பாடல் அடிகளில் முதல் எழுத்து ஒன்று போல் வருவது மோனை, இரண்டாவது எழுத்து ஒன்று போல் வருவது எதுகை. இதில் எது ஒன்று போல வருது பாருங்க. எட்டு எட்டிடவே ஊழி ஊற்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த கும்மி பாட்டில் வர பாட்டை கேட்டிருக்காங்க. அதை தான் இங்கே எழுத சொல்லியிருக்கிறாங்க. அதேமாரி இது வந்து மோனை செகண்டாக வர இட்டு இட்டுன்னு வருது பார்த்தீங்களா, இது வந்து எதுகை. இயபு சொற்கள், இது வந்து இயல்பு சொற்கள். உம் வாம் வாம்னு லாஸ்ட்டாக வந்து இம்மு இம்முன்னு முடியுதுல்ல, இதெல்லாம் வந்து இயம்பு சொற்கள். அந்த பாட்டு கும்மி போட்டோட பாடல் வரிகளை பார்த்துக்குங்க. இந்த மாதிரி பாடல் வரிகள் ரெண்டு கொடுத்து இதை எழுதுனவங்க யாருன்னு சொல்லிட்டு கூட கேட்பாங்க. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையாரே கும்மி கொட்டுங்கடி அப்படிங்கிற மாதிரி கொடுத்து கூட கேட்பாங்க. இது வந்து யாருன்னா பெருஞ்சித்தனார் பாடினது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக 2026இல் குரூப் 4 எக்ஸாமை நம்ம பாஸ் பண்ணுறோம். Thank you friends.